வணக்கம். RED NEWS விரைவுச் செய்திகள். பிப்ரவரி இருபத்து மூன்று. திராவிட கழக கலந்துரையாடல் கூட்டம். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் நகரில் உள்ள பெரியார் மாளிகையில் திராவிட கழகம் சார்பில் கலந்துரையாடல் கூட்டம் நேற்று மாலை நடைபெற்றது. குடந்தை மாநகர கழக தலைவர் ரமேஷ் வரவேற்றார். மாநில ஒருங்கிணைப்பாளர் இரா. ஜெயக்குமார் தலைமையில் திராவிட கழக காப்பாளர் இளங்கோவன், பொதுக்குழு உறுப்பினர் விஜயகுமார், தமிழ்மணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் திராவிட கழக பொறுப்பாளர்கள் கருத்துரையாளராக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதில் குடந்தை, பாபநாசம், திருவிடைமருதூர் திராவிட கழக தோழர்கள் மற்றும் திராவிட முன்னேற்றக் கழக கீரனூர் கிளை செயலாளர், மக்கள் போராளி கு.வீரமணி ஆகியோர் பங்கு பெற்றனர். மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் நிம்மதி மற்றும் மாவட்ட தலைவர் உள்ளிக்கடை துரைராசு விழா ஏற்பாடுகளை செய்திருந்தனர். RED NEWS செய்திகளுக்காக செய்தியாளர் ஜி.கே.ராஜீவ்.